இன்னைக்கு தலால் ஹைரா நம்ம ஓதிட்டு தான் நம்ம பாடம் ஆரம்பிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகஃபிரத்து ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன். யா அல்லாஹ், நீ நல்லதென அறிந்தவற்றை உன்னிடம் நான் கேட்கிறேன், நாங்கள் கேட்கிறோம். நீ தீயதென அறிந்தவற்றை விட்டும் உன்னிடம் நாங்கள் பாதுகாப்பு கேட்கிறோம். நீ அறிந்த ஒவ்வொன்றிலிருந்தும் உன்னிடம் மன்னிப்பு தேடுகிறோம். நிச்சயமாக நீயே அறிவாய், நாங்கள் அறிய மாட்டோம். மேலும் நீயே மறைவானவற்றை அறிந்தவன். ஆமீன். யா அல்லாஹ், எனது எங்களது இந்த பலவீனத்திலிருந்தும் குழப்பங்கள் சூழ்வதை விட்டும் அநீதி இழைப்போர் எங்கள் மீது மிகைப்பதை விட்டும் அவர்கள் எங்களை பலவீனப்படுத்துவதை விட்டும் எங்கள் மீது கருணை காட்டுனா என்ன அர்த்தம்? ஒரு சிலர் வீட்டில் ரொம்ப அடக்கி ஆள்வாங்க, எப்போ பார்த்தாலும் வல்லு வல்லுன்னு பேசுவாங்க, நம்மளை கண்டாலும் அவங்களுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி உள்ளது தான் இப்போ சொல்லியிருக்குதுல. யா அல்லாஹ், உனது அனைத்து படைப்புகளிலிருந்தும் உனது பெரும் பொரு பலம் பொருந்திய பாதுகாப்பிலும் எங்களது முடிவை சுகமாக நாங்கள் அடையும் வரை உறுதிமிகு கோட்டையிலும் எங்களை ஆக்குவாயாக. ஆமீன். ஆமீன். பற்றியெல்லாம் எப்படி கேட்க சொல்லியிருக்கு? யா அல்லாஹ், உனது அனைத்து படைப்புகளிலிருந்தும் உனது பலம் பொருந்திய பாதுகாப்பிலும், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை நான் கேட்குறோம், எங்களது முடிவை சுகமாக நாங்கள் அடையும் வரை உறுதிமிகு கோட்டையிலும் எங்களை ஆக்குவாயாக. பாருங்கள் எப்படி அல்லாஹ் சொல்கிற, அல்லாட்ட நம்மளை கேட்க சொல்லி அல்லாஹ் சொல்லித்தரான் பாருங்கள். அவன் தான் சொல்லித்தரான், அப்புறம் இது யார் சொல்லித்தரா? நமக்கு யாரும் சொல்லித்தர மாட்டாங்க இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் கவிதை அன்னைக்கு பார்த்தோம், சலாம் சொல்கிறத பற்றி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பாருங்க. அன்றைக்கி என்ன பார்த்தோம்? தொலைவில் இருக்கும் நிலையிலே மீது நான் சலாம் சொன்னேன். சல்லல்லாலாம் சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம், சல்லல்லாலாம் சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம், சல்லல்லா அலா முஹம்மது யாரபி சல்லல்லாஹு. தொலைவில் இருக்கும் நிலையிலே உம்மீது நான் சலாம் சொன்னேன், கண் முன்னே உம்மை காணும்போது தன்னிலை மறந்துட்டேன் படித்தேன். இப்போ என்ன பார்க்குறோம்னா, யாரை சொல்லலா என்று அழுதே தவிப்பேனே. இப்போ நம்ம வந்து சலாம் சொல்கிறோம், கண் முன்னே பார்க்கும்போது தன்னிலை மறந்து நினைச்சி ரசலா பார்த்தா நமக்கு அழுக வந்தோம். இத்தனை காலம் தவித்த தவிப்பை தவித்த நிலையில் அழுதே தீர்ப்பேனே. யார சொல்லலா உங்கள் கரத்தை பிடிப்பேனே. யார சொல்லலா உங்கள் கரத்தை பிடிப்பேனே. யார சொல்லலா உங்கள் கரத்தை பிடிப்பேனே. ஆமீன். இத்தனை காலம் தவித்த தவிப்பை அழுதே தீர்ப்பேனே. இத்தனை காலம் தவித்த தவிப்பை அழுதே தீர்ப்பேனே. இத்தனை காலம் தவித்த தவிப்பை அழுதே தீர்ப்பேனே.
நபியே உம்மை காணும் பாக்கியம் ஒரு முறையாவது பெறுவேனே. நபியே உம்மை காணும் பாக்கியம் ஒரு முறையாவது பெறுவேனே. நபியே உம்மை காணும் பாக்கியம் ஒரு முறையாவது பெறுவேனே. ஆமீன் ஆமீன் ஆமீன். இல்லை உம்மை கா நாளும் நினைத்து அழுது அழுதே மடிவேனே. இல்லை உம்மை நாளும் நினைத்து அழுதழுதே மடிவேனே. இல்லை உம்மை நாளும் நினைத்து அழுதழுதே மடிவேனே. எங்கள் யா ரசூலல்லா, எங்கள் யா ரசூலல்லா, எங்கள் யா ரசூலல்லா, எங்கள் யா எங்கள் ஹபீபல்லா, எங்கள் ஹபீபல்லா, எங்கள் உயிரினும் உயிரான உயர் யா ரசூலல்லா, எங்கள் உயிரினும் உயிரான உயர் யா ரசூலல்லா, எங்கள் உயிரினும் உயிரான உயர் யா ரசூலல்லா. என்னவென்று சொல்வேனே நான் என்னவென்று சொல்வேனே, என்னவென்று சொல்வேனே நான் என்னவென்று சொல்வேனே. சரி, இதோட நீங்கள் எழுதி வச்சு நீங்களும் ஓதுங்க. நான் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இது அம்புட்டே முழுசாக படிப்பேன். அப்புறம் எனக்கு அழுகையாக வந்துடும், நான் கேட்பேன் இல்லாட்டு ரசூலாட்டு. சரி, இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி என்ன பேசுகிறோம்னா, ரொம்ப பேர் இன்னும் நம்பர் கேட்குறவங்க இருக்காங்க. ஒம்பது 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 மூணு ஒம்பது போடுங்க. நாற்பத்தி நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு ஜீரோ பதினொன்று எண்பத்தேழு. ஒம்பது ஒம்பது மூணு ஒம்பது போடுங்க. நாற்பத்தி நாலு ஜீரோ பதினொன்று எண்பத்தேழு. சரி, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நான் போன வாரம் போன வாரத்துக்கு முந்தின மாதிரியே முதலே சொல்லியிருக்கேன். நாங்கள்லாம் இன்ஷால்லா வச்சோம். அதில் ரொம்ப பேர் வச்சாங்க, ரொம்ப பேர் வைக்கிறேன்னு சொன்னாங்க. அதனால இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதம் மொஹரம் மாதம். மொஹரம் மாதம் முதல் நோன்பு வச்சுருக்கிறவங்க கடைசி நோன்பு வச்சுட்டா எல்லாம் என்ன செய்கிறானா, வருடம் பூரா வச்ச நோன்பு வச்ச நன்மையை எல்லாம் தாரானா. அதனால முதல் நோன்பு வச்சவங்க இந்த மாதம், இந்த மாதம்னா இதே மாதம் ஜூன் மாதம், இங்கிலீஷில் இதே மாதம் காலண்டரில் இதே மாதத்தில் இருபத்தி அஞ்சாந்தேதி இருபத்தஞ்சாந்தேதி வந்து வெள்ளிக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை ராத்திரி வச்சா சனிக்கிழமை நோன்பு வைக்கணும், ஒரு நோன்பு. ஏன்னா முத நோன்பு நம்ம முகர மாதத்தில் மொதல் நோன்பு ஒரு நோன்பு வச்சுட்டோம். இப்போ கடைசி நோன்பு வைக்கும்போது இந்த மாதம் இருபத்தஞ்சாந்தேதி வெள்ளிக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை ராத்திரி வச்சோம்னா விடிஞ்சால் சனிக்கிழமை, அப்போ கடைசி நோன்பு சனிக்கிழமை வருது. இதில் ரொம்ப பேர் சொன்னாங்க, நான் முத நோன்பு வைக்கலையேன்னாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, வெள்ளிக்கிழமைக்கு பதிலாக வியாழக்கிழமை வச்சுக்கோங்க. வியாழ ஒன்று வியாழக்கிழமை வச்சா விடிஞ்சா வெள்ளி, வெள்ளிக்கிழமை ராத்திரி வச்சா விடிஞ்சா சனி, ரெண்டு நோன்பு வச்சுக்கோங்க. ரெண்டு நோன்பு வச்சுக்கோங்க. அதை நான் என் இஷ்டத்துக்கு சொல்லலை, நீங்கள் வச்சு அல்லாட்ட மன்னிப்பு கேளுங்க. அல்லா எனக்கு தெரியலை, எனக்கு வருஷம் பூரா வச்ச நோன்பு நன்மை எனக்கும் வேணுன்ற அல்லா, நீ தயால, நீ வந்து கஞ்சம் இல்லை, நீ வந்து என்னுடைய ஏழ்மையை விட உன்னுடைய கொடைத்தன்மை விசாலமானது, என்னுடைய எங்களுடைய ஏழ்மையை விட உன் கொடைத்தன்மை விசாலமானது. கொடைன்னா என்ன?
தர்மம் தர்மம் த தயாளமானவன் அப்படின்னால உன் கொடைத்தன்மை விசாலமானது, எங்களுக்கு அந்த நன்மை கிடைக்க கிருபை செய்யலாம். நாங்கள் வைக்க தெரியாமல் விட்டுட்டோம், எங்களை மன்னிச்சு எங்கள் நோன்பு ஏற்றுக்கடாலாம், எங்களுக்கும் வருஷம் பூரா உள்ள நோன்பை கொடுடான்னு நீங்கள் கேட்டு நீங்கள் வச்சுக்கிறோங்க. மறுபடியும் சொல்ல முடியாது, திரும்ப போட்டு கேட்டுக்குங்க. இந்த மாதம் இருபத்தஞ்சாந்தேதி முத நோன்பு, மொஹரம் மாதம் முத நோன்பு வச்சுருக்கிறவங்க இருபத்தஞ்சாந்தேதி வெள்ளிக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை ராத்திரி நோன்பு வச்சிங்கன்னா விடிஞ்சா சனிக்கிழமை இருபத்தி ஆறாந்தேதி. அப்போ ஒரு நோன்பு வச்சா மொதல் நோன்பு வச்சவங்க ரெண்டாவது இந்த கடைசி நோன்பு வச்சா அல்லாஹ் ஒரு வருஷம் நோன்பு வச்ச நன்மை அல்லாஹ் தந்துடுவான். வைக்காதவங்க வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வைங்க. வியாழக்கிழமை ராத்திரி வச்சா வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை ராத்திரி வச்சா சனிக்கிழமை, ரெண்டு நோன்பு வச்சு அல்லாட்ட துவா செஞ்சுக்க இன்ஷா அல்லாஹ். இவ்வளோ தான் நான் சொல்லிக் கொடுக்க முடியும். அது கூட அவன் கருணையால் கடை கொடுக்க உங்களுக்கு உங்களுக்கு எனக்கும் கொடுக்கணும். என் இஷ்டத்துக்கு நான் சொல்ல முடியாது. ஆனாலும் வைக்கலேன்னு சொல்கிறவங்களுக்கு வேண்டி இப்படி வச்சு நோன்பு வச்சு அட்டால கேளுங்க, அவன் தயாலம் கொடுப்பான்னு நான் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதி விடுவான். சரி, இன்னும் ஒரு விஷயம். சரி, அதான் நன்மையில் அல்லாஹ் எழுதிடுவான். ஒரு ஆலிம் சொல்கிறார்கள், இந்த தௌபாவை ஓதினால் ஆதம்பாவா பிறந்திலிருந்து துனியா முடிகிற வரையிலும் உள்ள பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறானாம். அவர் பயாமில் நான் கேட்டேன், என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். இந்த இந்த தௌபா வந்து நான் தான் சொன்னேன், அஸ்தக்ஃபிருல்லா அஸ்தக்ஃபிருல்லா அந்த ஷீம் அழகாக சொல்லி பழகுங்க. அஸ்தக்ஃபிருல்லா அஸ்தக்ஃபிருல்லான்னு சொல்லாதீங்க, பிழையாயிரும். அஸ்தக்ஃபிருல்லா அஸ்தக்ஃபிருல்லா அந்த ஷீம் வந்து அழகாக சொல்லுங்கள், அஸ்தக்ஃபிருல்லா அப்படின்னு சொல்லுங்கள். இந்த இந்த தௌபாவை நம்ம சொன்னோம்னா என்ன சொல்கிறாங்க, ஆதம்பாவா என்னைக்கு இப்போ அல்லாஹ் படைச்சானோ எப்போ துனியா முடியுதோ அவ்வளோ நாள் வரையில் உள்ள ம ம பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பானா. அவர் என்னெல்லாம் சொல்கிறாருன்னா, இப்போ உங்கள் பாபா எப்போ பிறந்தாரு, உங்கள் அம்மா எப்போ பிறந்தாங்க, எப்போ பிறந்தாங்கன்னா இந்த வருஷம் பிறந்தாங்க, இத்தனை வருஷம் ஆகுதுன்னு கணக்கை நம்ம சொல்லிடுவோமா. ஆனால் ஆதம்பாவா பிறந்ததுலேருந்து கியாம நாள் முடிகிற வரையிலும் நம்ம அந்த நாளை சொல்ல முடியாதான். அதனால இந்த தௌபா சொன்னோம்னா அல்லாஹ் என்ன செய்கிறானா, அவ்வளோ பாவத்தை மன்னிக்கிறானா. அந்த பாவத்தை மன்னிக்கிறான், நீங்கள் பாவம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்கன்னு நீங்கள் தானே சொன்னேன் மன்னித்த மன்னிப்பான்னு சொல்லிட்டு என்ன சொல்லிடாதீங்க. அவர் சொல்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவரோட பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பானா. அதனால இந்த ப இந்த தௌபாவை நான் சொல்கிறேன், நிறுத்தி சொல்லித்தரேன், எழுதி வச்சு திரும்ப திரும்ப பார்த்து ஓதுங்க. அதுக்கு பிறகு தானாகவே அது மனப்பாடம் வந்துடும். நானே பார்த்து பார்த்து தான் ஓதுனேன், அப்புறம் தான் மனப்பாடம் வந்துச்சு எனக்கு. அதனால் நான் சொல்லித்தரேன், ஓதுங்க. ம் என்ன பாருங்கள், அந்த அந்த தௌபா பாருங்கள், ரெண்டே ரெண்டு வரி தான். அஸ்தக்ஃபிருல்லா அல் அலியுல் அலீம், அஸ்தக்ஃபிருல்லா அல் அலியுல் அலீம், அலியுல் அலியுல் அலீம். இதுக்கு மேலே சொல்ல முடியாது. அல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லா அல் அலியுல் அலீம் அல்லதி, இது ஒரு வரி தான். அஸ்தக்ஃபிருல்லா அல் அலியுல் அலீம் எழுதிக்கணுங்க. அஸ்தக்ஃபிருல்லா அல் அலியுல் அலீம்.
அல்லதி, அந்த அல்லதி சேர்த்தா ஒரு வரி. அப்புறம் லாயிலாக இல்லாஹுவல் அல் ஹையுல் அல் கையும் வத்தூபி இலகி. பார்த்தீங்களா? ரெண்டே ரெண்டு வார்த்தை தான், ரெண்டே ரெண்டு வரி தான். அவ்வளோ நன்மை இருக்கான். அதனால் உங்கள் வாய் சும்மா இருக்கும் போதெல்லாம் அதை சொல்லி சொல்லி பழகுனீங்கன்னா மனப்பாடம் வந்துடும். மறுபடியும் சொல்லித்தரேன். அஸ்தக்ஃபிருல்லா அல் அலியுல் அலீம் அல்லதி, அஸ்தக்ஃபிருல்லா அல் அலியுல் அலீம் அல்லதி லாயிலாக இல்லாஹுவல் ஹையுல் கையும் வத்தூபி இலகி, லாயிலாக இல்லாஹுவல் ஹையுல் கையும் வத்தூபி இலகி, லாயிலாக இல்லாஹுவல் அல் ஹையுல் அல் கையும் வத்தூபி இலகி, அஸ்தா லாயிலாக இல்லாஹுவல் அல் ஹையுல் அல் கையும் வத்தூபி இலகி. ரெண்டு வார்த்தை தான், ரெண்டே ரெண்டு வரி தான். நீங்கள் இதுக்கு மேலே சொல்ல முடியாது, நீங்கள் தான் எழுதிக்கிட்டு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதை வந்து எல்லா நேரமும் ஒரு நாளைக்கு நாங்கள்லாம் ஆயிரத்துக்கு பக்கத்தில் ஓதுறோம் இன்ஷால்லா. நீங்கள் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் ஓதுங்க. ரெண்டு வார்த்தை தான். ஆனால் திரும்ப திரும்ப போட்டு கேட்டு எழுதி வைத்து பாடம் செய்து ஓதிவாங்க. சரி, அப்புறம் இந்த இப்போ என்னென்னா இன்னொரு வார்த்தை என்ன சொல்லி தர போகிறேன்னா கமாலியா தாலா. கமாலியா சலவாத்துங்கிறத ரொம்ப காலமாக நான் ஓதி வரேன். ஆனால் அதோடைய நன்மை வந்து நான் தான் எழுதி வச்சுருக்கேன். ஆனால் வந்து அதை பார்க்காம அந்த பொடுபோக்காக பொடுபோக்கா இல்லை, அதை நான் வந்து இதை அந்த நன்மையை பார்க்காம நான் பாட்டுக்கு ஓதிக்கிட்டு வந்தேன். அந்த ஒரு நாள் அண்ணா என்ன செய்கிறான், அதை என்ன அதை பார்க்க வச்சு படிக்க வைக்கும்போது அதை உங்களுக்கும் சொல்லுவோமே, அந்த நன்மை உங்களுக்கும் கிடைக்கட்டுமேனு என் மனசில் அல்லாஹ் சொன்னால், அதனால இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏன் இப்போ அந்த தௌபாவையும் இந்த களிமாவை எடுத்தேன்னா நான் வேறு எல்லாம் எழுதி வச்சுருக்கேன். ஆனால் அதை படிக்காமல் இங்கே இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது மொஹரம் மாதம், அல்லாவுடைய மாதம். இதில் வந்து த தௌபாவையும் மன்னிப்பையும் இந்த த இந்த கமாலியா சலாவத்தையுடைய ரொம்ப நன்மை இருக்குது. அதனால இந்த மாதத்தில் இந்த மாதத்துக்காண்டி ஓதிட்டு விட்டுறாதீங்க, எல்லா மாதம் ஓதுங்க. இந்த மாதம் ஓதுனா அல்லாஹ் நிறைய நன்மை தருவான்னு சொன்னதுனால இதை மட்டும் உங்களுக்கு சொல்லித்தரேன் என்றார். பாருங்கள், கமாலியா சலவாத்து என்று ஒரு சலவாத்து நான் விவகாரம் ஓதி வர சொல்லிட்டேன். ம் இதனுடைய மகிமையை பார்க்காததால் உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் சொல்லாமல் இருந்து விட்டேன். அதன் மகிமை என்னன்னு பாருங்கள். ஹஜ்ரத் ஷேக் அலி அலியுல் பயூமி என்ற பெரியவர் பெரியவங்க ஒரு ஒவ்வொரு நாளும் ஒரு லட்சம் சலவாத்துக்கு மேல் ஓதுவார்களாம். அந்த பெரியவர் வந்து ஒரு நாளைக்கு ரசூலாக்கு ஒரு லட்சத்து ஒரு லட்சத்துக்கு மேலே சலாத்து ஓதுவாங்களாம். அப்போ ஒரு நாள் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்ன செஞ்சாங்களாம், கனவுல பார்த்தாங்களாம். கனவுல பார்த்தம்போது அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, நான் என்னை விட நிறையா சலாத்து ஓதுறவங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லி ரசூலாட்ட இந்த பெரியவங்க கேட்டாங்களாம். அப்படி கேட்கும்போது ரசூலா என்ன சொன்னாங்கன்னு பாருங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுபவர் இந்த இருக்கு. அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டு கேட்டாங்க. அவங்க எப்படி சொன்னாங்கன்னா, அதிகமாக உண்டா என்று கேட்டார்கள். ஆமாம், உங்களை விட மிகவும் கனமுடைய வார்த்தையை கொண்டு பத்து முறை கமாலியா சலவாத்தை ஓதுகிறவர்கள் ஒரு லட்சத்தை விட அதிகம் அதிக கனமுடையது என்று அல் மு முரா முராபஹா முராபாரா முரபாரக்கான முபாரக்கான அல் முபாரக்கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரம்பரையுடன் சேர்ந்து நமக்கும் எல்லா அனுமதியும் தரப்பட்டுள்ளது. இந்த சல கமாலியா சலாத்து ஓதுனோம்னா ரசூலுல்லாஹுடைய பரம்பரையோடு சேர்த்து நமக்கு நன்மை எழுதுறாங்களாம். பத்து தடவை ஓதிட்டா லட்சம் செலவாத்துக்கு சமமாயிருமா. அப்போ தெரிஞ்சவங்க தெரியாதவங்க என்ன செய்யுங்க, பத்து தடவை இல்லை நூறு தடவையாவது ஓத ப பழகுங்க. ஓயாம் ஓயாம் சொல்லி பாருங்கள், ஈஸியாக அதுவும் வந்துடும். இது ரெண்டு தௌபா வந்து ரெண்டு வரினா இந்த செலவாத்து மூணே மூணு வரி தான். நான் சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். என்ன சொல்கிறாங்க ரசூலா, என்ன சொல்கிறாங்க? நான் உங்களை விட அதிக கனமான செலவாத்தை ஓதிவர்கள் மிகவும் கனமுடைய வார்த்தையை கொண்டு பத்து முறை கமாலியா சலவாத்தை ஓதுகிறவர்கள் ஒரு லட்சத்தை விட அதிக கனமுடையது என்று அல் முபாரக் முரா முபாரக்கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரம்புடன் பரம்பரையுடன் சேர்ந்து நமக்கும் எல்லா அனுமதியும் தரப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி ரசூலா சொன்னாங்களாம். அதனால் இந்த சலவாத்தை கமாலியா சலவாத்தை ஓதி நன்மைகளை பரக்கத்துகளை பெற ஓதிக்கொள்ளுங்கள். அதிகமாக ஓதி பரிசுகளை அள்ளி கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அதிகமாக ஓதி பரிசுகளை அள்ளிக்கொள்ளுங்கன்ட்டு. அந்த சலாத்து என்னன்னு சொல்லித்தரேன் பாருங்கள். மூணு வரி தௌபா வந்து ரெண்டு வரி. தௌபா என்ன சொன்ன? அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலில் அலீம் அல்லதி லாயிலாக இல்லாஹுவல் ஹய்யுல் கையும் வத்து விலகி, அது தௌபா. இது வந்து கமாலியா சலத்து பாருங்க. அல்லாம சல்லி வத்தலிம் வபாரிக் அலா, அல்லாம சல்லி வத்தலிம் வபாரி அல்லாம சல்லி வத்தலிம் வபாரிக் அலா செய்தினா முஹம்மதின் வலா ஆலிஹி அதத கமால் இல்லாஹி வ கமா எலிக்கு பி கமாலிஹி. மூணு வார்த்தை. அல்லாம சல்லி வசல்லிம் வபாரிக் வபாரிக் ஒரு ஒரு வார்த்தை. அலா செய்தினா முஹம்மதின் வலா ஆலிஹி ரெண்டு வார்த்தை. அதத கமால் இல்லாஹி வ கமா எலிக்கு பி கமாலிஹி, அதத கமால் இல்லாஹி வ கமா எலிக்கு பி கமாலிஹி. மறுபடியும் சொல்லித்தரேன். அதத கமால் இல்லாஹி வ கமா எலிக்கு பி கமாலிஹி. மூணாவது வார்த்தை தான். கொஞ்சம் திரும்ப திரும்ப ஓதி பார்த்து ஓதுங்க. மொதல் வார்த்தை அல்லாம சல்லி வசல்லி வபாரிக். அப்புறம் ரெண்டாவது வார்த்தை அலா செய்தினா முஹம்மதின் வலா ஆலிஹி.
மூணாவது வார்த்தை, முத வார்த்தை ரெண்டு வார்த்தை நல்லா இருக்குது, அல்லாம ஈஸியாக இருக்குது, நல்லா தான் இருக்குது எல்லாம். அல்லாம சல்லி வசல்லிம் வபாரி கலா செய்தினா முகமதின் வாலா ஆலிகி, ரெண்டு வார்த்தை. அதத கமால் இல்லாஹி வா கமா எலிக்கு பி கமாலிஹி, மூணாவது வார்த்தை கொஞ்சம் திரும்ப இப்போ சொல்லித்தரேன், எழுதிக்கிறங்க. அதத கமால் இல்லாஹி வா கமா எலிக்கு பி கமாலிஹி, அதத கமால் இல்லாஹி வா கமா எலிக்கு பி கமாலிஹி. இதுக்கு மேலே சொல்ல முடியாது, நீ தான் எழுதிக்கணும். இன்னும் ஒரு விஷயம், இந்த களிமா வந்து நான் நிறையா சொல்லுங்கள். இது மொஹரம் மாதம் அல்லாஹ் வந்து நன்மை நிறைய எழுதுவானா இன்ஷா அல்லாஹ். துவா செய்யும்போது இந்த வார்த்தைகளை நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேரன் பேரன்களில் ஒருவர் இப்படி துவா செய்து அவர்கள் தேவைகளை கேட்டு பெற்றார்களா இன்ஷா அல்லாஹ். அந்த மாதிரி நாமளும் இந்த மாதிரி சொல்லி நம்மளும் துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்விடம் கேட்டு பெற்றுக்கொள்வோம். எனது யா ரஹீம், யா அல்லாஹ், யா ரப்பி, யா ரப்பாஸ் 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 ரா இப்பா இஸ் ரப்பாஸ், யா ஹையூ யா ஹையூம், யா ரஹ்மான் யா ரஹீம், யாதல் அர்ச்சில் மஜீத் யாதல் அர்ச்சில் மஜீத், யா வதூது யா வதூது, உயர்ந்த ராஜாங்கத்தில் இருப்பவனே, உன்னுடைய ராஜாங்கம் அழியாது, அப்பேற்பெற்ற ராஜாங்கத்தை உடையவனிடம் கேட்கிறேன். நீங்கள் தான் எழுதிக்கிறணும். மறுபடியும் சொல்லித்தரேன், ஒரு தடவை சொல்லித் தருவேன். யா ரஹீம், யா அல்லாஹ், யா ரப்பி, யா ரப்பாஸ் ரப்பாஸ் பானா இச்சன்னா இஸ்ஸு ரப்பாஸ், யா கையூ யா கையூம், யா ரஹ்மான் யா ரஹீம், யாதல் அர்ச்சில் மஜீத், யா வதூது யா வதூது எழுதிக்கிறங்க, யா வதூது. அப்புறம் யா ஹன்னான் யா மன்னான் அதையும் சேர்த்துக்கோங்க, யா ஹன்னான் யா மன்னான். அப்புறம் உயர்ந்த ராஜாங்கத்தில் இருப்பவனே, உன்னுடைய ராஜாங்கம் அழியாது, அப்பேற்பட்ட ராஜாங்கத்தை உடையவனிடம் கேட்கிறேன், உன் கண்ணியத்தின் மீது நம்பிக்கை வைத்து கேட்கிறேன், எங்களுக்கு கிருபை செய்யலாம். உங்கள் துவாவில் முதல்ல இதை முதல்ல செலவா சொல்லிவிட்டு இந்த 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 வார்த்தையில் சொல்லிவிட்டு அப்புறம் உங்களுக்கு தேவையில கேட்டுட்டு அப்புறம் கடைசியில் செலவா சொல்லுங்கள். அப்புறம் இன்னொருத்தவங்க சொல்லி கொடுக்குறாங்க, இந்த வார்த்தையில் சொன்னால் நம்மளுடைய துவா ரொம்ப சீக்கிரமாக வானத்துக்கு போயிடுவான். அது என்ன வார்த்தை பாருங்கள். யாதல் ஜலாலி வலிக்கிறாம் அக்கு ரிம்னி அக்கு ரி இம் நீ, யாதல் ஜலாலி வலிக்கிறாம் ஆ இக்கு ரி இம் நீ அக்ரிம்னி, ஆ இக்கு ரி இம் நீ அக்ரிம்னி. அப்புறம் யாதல் ஜலாலி வலிக்கிறாம் இஸ்வினி இஸ் அ இ இஸ் பி நீ இஸ்வினி. அப்புறம் யாதல் ஜலாலி வலிக்கிறாம் இஹுதினி இ இஹு தி நீ இஹுதினி. அப்புறம் யாதல் ஜலாலி வலிக்கிறாம் வகு பினி. வானா மூணு புள்ளி வச்சா இக்கு, அப்புறம் பீனா, அப்புறம் நீனா. எத்தனை வார்த்தை? நாலே நாலு வார்த்தை. இந்த வார்த்தையை சொல்லி கேட்டோம்னா நம்ம துவா வந்து சீக்கிரம் அல்லாட்ட போயிருமா. மறுபடியும் சொல்லித்தரேன். யாதல் ஜலாலி வலிக்கிறாம் அக்கு ரிம்னி, அக்கு ரி இம்னி. அப்புறம் யாதல் ஜலாலி வலிக்கிறாம் இசுபினி, இ இசு பி நீ இசுபினி. யாதல் ஜலாலி வலிக்கிறாம் இகுதினி, இ இகு தி நீ இகுதினி. யாதல் ஜலாலி வலிக்கிறாம் வகு பினி, வகு பினி. சரி, இதுக்கு மேலே நீங்கள் தான் எழுதிக்கிறீங்க. இந்த வார்த்தைகளை சலவாத்திற்கு பிறகு இந்த வார்த்தைகளை கேட்டு பிறகு துவா செய்தால் அல்லாஹ்வோட நம்முடைய துவா விரைந்து போகுமா. பிறகு சலாத் சொல்லி கேளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் எதையெல்லாம் எனக்கு தெரியப்படுத்தினானோ அதையெல்லாம் உங்களுக்கு தெரியப்படுத்தி விட்டேன் இன்ஷா அல்லாஹ். ஆமாம், எதெல்லாம் எனக்கு வந்து தெரியப்படுத்தினேன் அது அது வந்து எப்படின்னா செல்லெல்லாம் பார்க்க எனக்கு நேரம் இருக்காது. அந்த ரெண்டு சின்ன இட்லி சாப்பிடும்போது என்னமா போடுவேன், அல்லாஹ் ஏதாவது எனக்கு காட்டி தருவான். ஏன்னா நான் எந்த ஆளுங்கிட்ட போய் கேட்குறேன், அவங்கள்ட்ட பேசுகிறது அல்லாஹ் என் மனசில் உதிய வைக்கிறது தான், உதிப்பாக்கி வைக்கிறது தான். அப்புறம் எழுதும் போது வானத்தை பார்ப்பேன், சலாத் சொல்லுவேன், அல்லாஹ் எனக்கு சொல்லிக் கொடு, என்ன எழுதணும், ஏ நல்லபடியாக எழுதணும், மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி நான் பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்பேன். அதனால் இதெல்லாம் துவாவுடைய ரஹமத்தான பரக்கத்தான வார்த்தைகள். இது வந்து அல்லாஹ்வுடைய மாதம், அதனால் இதை வந்து முதல்ல சொல்லிடுவோம், எல்லா மக்களும் சீக்கிரமாக இதை கேட்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மற்றதை வாசிக்காமல் இதை வாசித்தேன் இன்ஷா அல்லாஹ். சரி, அதை நீங்கள் நான் சொல்லிக் கொடுக்க மாதிரி துவா செஞ்சுக்குங்க. அப்புறம் காசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் ஈரான் நாட்டு மக்களுக்கும் துவா செய்யாமல் இருக்காதீங்க. அப்புறம் தாய் தகப்பனுக்கு யாரும் தொழுகாமல் இருக்காதீங்க. தாய் தகப்பன் தொழுகிற ம மூத்தா போலேன்னு ரொம்ப பேர் தொழுகாமல் இருப்பாங்க. அந்த நம்ம த நம்ம தாதா தாதி நானா நானியெல்லாம் மூத்தா போயிருப்பாங்க. அப்படி மூத்தா போகிறவங்களுடைய சாபக்கேடு தான் நமக்கு என்ன ஆகும் தான், நம்ம வீட்டில் உள்ள கஷ்டம், குழந்தை இல்லாமல் இருக்கிறது, வரம் வர வராமல் இருக்கிறது, வீடு கட்டிட்டு பாதியில் நிற்கிறது, இப்படி எத்தனையோ பிரச்சனை இருக்குது. வீட்டில் குடும்பத்தில் பொண்டாட்டி புருஷன் சண்டை இருக்கிறது, அப்படி அவங்கவுங்களுக்கு உள்ளது தெரியும். அதனால் அந்த தொழுகை தொழுகாமல் இருக்காதீங்க. தொழுகும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு நான் வந்து சுபா சுபா சுபான் அல்லா அபிஹம்தி சுபான் அல்லா இல்ல அலின்னு சொல்ல சொன்னேன் நூறு தடவை. அப்புறம் தௌபா நூறு தடவை சொல்ல சொன்னேன். தௌபாவில் இந்த தௌபா சேர்த்துக்கிறேங்க. அப்புறம் சலவாத்து நூறு தடவை சொல்ல சொன்னேன். இந்த நூறு தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சேர்த்து ஓதி தாய் தகப்பனுக்காக அந்த மூணு ச கபராளிகளுக்காக துவா செய்யுங்க, உலக முஸ்லிமுக்காக துவா செய்யுங்க. சரி, அப்புறம் நல்லா ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் சலாமத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நல்ல ஹிதாயத்தையும் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் நல்ல பொறுமையும் கொடுக்கட்டும். முரட்டு சர்வாதி மாறு செய்யும் சைத்தான் வந்து நம்ம எல்லாரையும் காப்பாற்றட்டும். வாயிரதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. மகஃபிரத்து வாபி சலாமத்துஹு. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.